காய் தொலை தொலை பொறிக்கிறத பார்த்தாலே தெரிஞ்சிருக்குங்க இன்றைக்கி வந்து சந்தை நாளுங்க. ஒரு பீக்கங்காய் கண்ணுக்கு படாமல் விட்டுட்டு போயிட்டாலே எங்கள் அம்மா பேசு பேசுன்னு பேசி போடுவாங்க. அதனால தாங்க இந்த தொலை தொலை தொலைவி எல்லாத்தையும் வந்து பொறிச்சிட்டு இருக்கேன். பீக்கங்காய் இலையே இந்த பீக்கங்காயை போட்டு மறைச்சிருங்க. எவ்வளோ பெரிய காயாக இருந்தாலும் இடுக்கில் சந்தில் பொந்தில் எல்லாத்துலேயும் பார்த்து தொலைவி எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இருக்கிறத ரெண்டு மூணு நாட்டி பார்த்து பார்த்து. காலை ஷிஃப்ட்டே உங்கள் அப்பாவை கடைக்கே அனுப்பக்கூடாது பாப்பா. இந்த வியாழக்கிழமையானாலே வியாழக்கிழமை சந்தைக்கு உங்கள் அப்பா ஏமாற்றிட்டு கடைக்கு போயிடுது. நான் வேற கத்திரிக்காய் ஒரே ஆளாக பொறிக்க வேண்டியதாக இருக்குது, நீங்கள் சாணி அள்ளிக்கிட்டு உட்காந்துருக்குற அப்படின்னு சொல்லி எங்கள் அம்மா புலம்பு புலம்புன்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் தூக்கி போட்டு போட்டு சாணி அள்ளி வேகமாக கொட்டிட்டு போய் நானும் சட்டையை போட்டுக்கிட்டு கத்திரிக்காய் பொறிக்க ஆரம்பிச்சிட்டேன். நம்மளுக்கும் கத்திரிக்காய்க்கும் ஆனால் ஒத்தே வராதுங்க பொறிக்கிறதுல. ஆனால் கத்திரிக்காயெல்லாம் சாப்பிடுவேன் குழம்பு வச்சா. கத்திரிக்காயை மெயினாக வெயிலுக்கு முன்னாடியே பொறிச்சது ரொம்ப நல்லதுங்க. வெயிலப்போ போய் கரெக்டாக பத்து மணிக்கு மேலே போய் நம்ம பொறிச்சோன்னா வச்சுக்கோங்களேங்க, உடம்புலாம் வந்து எரிய ஆரம்பிச்சிடுது அந்த பிப்பு எடுத்துக்கிறதுக்கு எதுக்கும். இல்லாமல் வெயிலில் பொறிச்சோன்னா அந்த கோம்பெல்லாம் வந்து வாடி போயிருங்க, கஸ்டமர் வந்து வாங்க மாட்டாங்க.